முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி பதினொன்று. தலைப்பு நகுஷனின் தீய எண்ணம். The Vicious Thought of Nahusha, Udyoga Parva Section eleven. Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி பதினொன்று. இந்த பதிவின் சுருக்கம்: தேவர்களும் முனிவர்களும் சேர்ந்து நகுஷனை தேவலோக மன்னனாக்குவது. நல்லவனாக இருந்த நகுஷன் சிற்றின்பத்தில் மூழ்கி திளைப்பது. தேவர்களும் பலரும் நகுஷனுக்கு சேவை செய்வது. இந்திராணியை கண்ட நகுஷன் தனது இல்லத்திற்கு அவளை வரச் சொன்னது. இந்திராணி பிரகஸ்பதியிடம் தஞ்சமடைந்தது. இதனால் நகுஷன் கோபமடைவது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி பதினொன்று, நகுஷனின் தீய எண்ணம். இப்பதிவிற்குள் நுழைவோம். சல்லையன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான். பிறகு முனிவர்களும் மேன்மையான தேவர்களும் அழகிய நகுஷன் தேவர்களின் மன்னனாக சூடப்படட்டும். அவன் சக்தி வாய்ந்தவனாகவும் புகழ்பெற்றவனாகவும் எப்போதும் அறத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவனாகவும் இருக்கிறான் என்று சொன்னார்கள். பிறகு அவர்கள் அனைவரும் அவனிடம், அந்த நகுஷனிடம் சென்று, ஓ பூமியின் தலைவா, நீ எங்கள் மன்னனாக இருப்பாயாக என்றனர். தனது நலனின் நோக்கம் கொண்ட நகுஷன் மனித குலத்தின் மூதாதையர்களுடன் சேர்ந்திருந்த அந்த தேவர்களிடம், நான் திடனற்றவனாக இருக்கிறேன், எனக்கு உங்களை பாதுகாக்கும் திறன் இல்லை. பலமிக்க ஒருவனே உங்கள் மன்னனாக இருக்க வேண்டும். அந்த வலிமையை பெற்றவனாக எப்போதும் இந்திரனே இருந்து வந்திருக்கிறான் என்றான் நகுஷன். அதற்கு தேவர்கள் நகுஷனிடம் சொன்னார்கள், எங்கள் தவ அறத்தின் துணை கொண்டு நீ சொர்க்கத்தை ஆட்சி செய்வாயாக. எங்கள் அனைவருக்கும் அவரவருக்கென்று தனித்தனி அச்சங்கள் உண்டு என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஓ ஏகாதிபதிகளின் தலைவா நகுஷா, சொர்க்கத்தின் மன்னனாக நீ முடிசூட்டிக் கொள்வாயாக. உன் பார்வையின் பரப்பில் நிற்பவன் எவனும், அவன் தேவனோ அசுரனோ யக்ஷனோ, பித்ரியோ கந்தர்வனோ யாராக இருப்பினும் நீ அவர்களது சக்தியை உறிஞ்சி கிரகித்து அதனால் பலத்தில் வளர்வாய். அனைத்து பொருள்களுக்கும் முன்பாக அறத்தை நிறுத்தி நீ உலகங்களின் ஆட்சியாளனாவாயாக. பிரம்ம முனிவர்களையும் பிரம்ம ரிஷிகளையும் பிராமண துறவிகளையும் சொர்க்கத்தில் இருக்கும் தேவர்களையும் நீ காப்பாயாக என்றனர். பிறகு, ஓ ஏகாதிபதிகளின் தலைவா யுதிஷ்டிரா, நகுஷன் சொர்க்கத்தின் மன்னனாக முடிசூட்டப்பட்டான். அனைத்துக்கும் முன்பாக அறத்தை நிறுத்தி அவன் அனைத்து உலகங்களின் ஆட்சியாளனானான். அவன் எப்போதும் அறம் சார்ந்த நிலை கொண்டவனாக இருந்திருந்தாலும் இந்த விலைமதிப்பில்லா வரத்தையும் சொர்க்கத்தின் அரசாட்சியையும் அடைந்ததால் அவனது அந்த நகுஷனது மனம் சிற்றின்பத்தை நோக்கி திரும்பியது. நகுஷன் தேவர்களின் மன்னனானதும் தன்னை சுற்றி தேவகன்னியரையும் தெய்வீக பிறப்புடைய காரிகையரையும் சூழ நிறுத்திக் கொண்டு நந்தன தோப்புகளிலும் கைலாய மலையிலும் இமயத்தின் சிகரத்திலும் மந்தரத்திலும் வெண்மலையான சக்கியத்திலும் மகேந்திரத்திலும் மலயத்திலும் கடல்களிலும் நதிகளிலும் பல்வேறு விதமான இன்பங்களில் ஈடுபட்டான். செவி, இதயம் ஆகிய இரண்டையும் கொள்ளை கொள்ளும் பல்வேறு தெய்வீக விளக்க உரைகளையும் பல்வேறு வகையான இசைக்கருவிகளின் இசைப்பொலிகளையும் இனிய குரல் வேறுபாடுகளையும் அவன் செவிமடுத்தான். விஸ்வாவசு, நாரதர், தேவகன்னியரின் படை, கந்தர்வர்களின் குழுக்கள், உயிர் வடிவங்களில் இருந்த ஆறு பருவகாலங்கள் ஆகியோர் தேவர்களின் மன்னனை கவனித்துக் கொண்டனர். உற்சாகமூட்டும் நறுமணமிக்க குளிர்ந்த தென்றல் அவனை சுற்றி வீசிக் கொண்டிருந்தது. அந்த இழிந்தவன் அந்த நகுஷன் அப்படி இன்புற்றிருந்த போது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்திரனுக்கு பிடித்தமான ராணியும் தேவியுமானவள் அந்த சச்சி, அந்த இந்திராணி அவனது நகுஷனது பார்வையில் பட்டாள். அந்த தீய ஆன்மா நகுஷன் அவளை பார்த்த பின்னர் தனது சபை உறுப்பினர்களிடம் சொன்னான், இந்திரனின் ராணியான இந்த தேவி சச்சி என்னை ஏன் கவனிக்கவில்லை? நான் தேவர்களின் ஏகாதிபதியும் உலகங்களின் ஆட்சியாளனும் ஆவேன். சச்சி விரைவாக என் வீட்டிற்கு வந்து என்னை சந்திக்கட்டும் என்றான் நகுஷன்.
இதை கேட்டு வருத்தப்பட்ட அந்த தேவி சச்சி பிரகஸ்பதியிடம் சொன்னார், ஓ அந்தணரே, என்னை இந்த நகுஷனிடம் இருந்து காப்பாற்றும். என்னை பாதுகாத்துக் கொள்ளவே நான் உம்மிடம் வந்திருக்கிறேன். ஓ அந்தணரே, தெய்வீக மன்னனுக்கு இந்திரனுக்கு பிடித்தமானவளாக இருக்கும் என்னிடம் அனைத்து மங்கள குறிகளும் இருப்பதாகவும் என் தலைவனுக்கு அர்ப்பணிப்புடன் கற்புடனும் இருக்கும் நான் விதவையாவதற்கான விதி இல்லை என்றும் நீர் எப்போதும் சொல்லி வந்துள்ளீர். இவை யாவையும் எனக்கு முன்னர் சொல்லியிருக்கிறீர். உமது சொற்கள் உண்மையாகட்டும். ஓ பெரும் சக்திகளைக் கொண்டவரே, ஓ தலைவா பிருகஸ்பதியே, வீணான சொற்களை நீர் பேசியதில்லை. எனவே ஓ அந்தணர்களில் சிறந்தவரே, நீர் சொன்ன இவை யாவும் உண்மையாகட்டும் என்றாள் இந்திராணியான சச்சி. பிறகு பிரகஸ்பதி தன்னருகில் அச்சத்துடன் இருந்த இந்திரனின் ராணியிடம் அந்த சச்சியிடம் சொன்னார், ஓ தேவி சச்சி, என்னால் உனக்கு சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையாகும் என்பது உறுதி. விரைவில் இங்கே திரும்பி வரும் தேவர்கள் தலைவனான இந்திரனை நீ காண்பாய். உனக்கு நகுஷனிடம் இருந்து எந்த அச்சமும் இருக்காது. இந்திரனுடன் நீ விரைவில் இணைவாய் என்பதை நான் உனக்கு உண்மையாகவே சொல்கிறேன் என்றார் பிரகஸ்பதி. இப்போது ஆங்கீரசின் மகனான பிரகஸ்பதியிடம் இந்திரனின் ராணி சச்சி தஞ்சமடைந்தாள் என்பதை நகுஷன் கேள்விப்பட்டான். இதனால் அந்த மன்னன் இந்திரனான நகுஷன் கடுங்கோபம் கொண்டான். இத்துடன் Udyoga Parva பகுதி பதினொன்று, நகுஷனின் தீய எண்ணம் இப்பதிவு நிறைவுற்றது.